இனிய இரவு வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதை பார்க்குறதுக்கு முன்னாடி பிரம்மானந்தம் பரமசுதம் கேவலம் ஞானமூர்த்திம் தன்வாதீனம் பிரகனதுருத்தம் தத்வ அஸ்யாதினத்யம் ஏகம் நித்யம் விமலவஜனம் சர்வதை சாட்சிபூதம் சாயிநாதம் திரிகுணதந்தம் சத்குரும் தம் நமாமி. குருர்பிரம்மா குருர்விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரः குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. சாய் பக்தர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று நான் லைவ்ல சொல்லியிருப்பேன், குரு பூர்ணிமா விழா விழா என்றால் என்ன, குரு பூர்ணிமா விழாவை பற்றி இந்த லைவில் நம்ம பார்க்க போகிறோம். சரியா? வரவங்க மறக்காமல் ஒரு சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு, நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. குரு பூர்ணிமா விழா அன்றைக்கி ஒரு சிறப்பு பூஜை ஒன்று இருக்கிறது. அதற்கு யாராவது பேர் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் வந்து உங்கள் ராசி, உங்கள் பேர் எல்லாத்தையும் டைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அதை நான் எழுதி வச்சுக்கிறேன். அது வந்து வியாழக்கிழமை வருது. இந்த வார வியாழக்கிழமை பாபாவுடைய குரு பூர்ணிமா விழா நடக்க கா காண போகிறோம். அதற்கு எல்லோரும் வந்து பாபாவின் அருளையும் ஆசையையும் பெற பெற வேண்டும் என்று உங்களை ஆசீர்வதிக்கிறேன். தொடர்ந்து இப்போ நம்ம குரு பூர்ணிமா விழா என்றால் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் ஒரு புனித புனித நாள்னா அது வந்து வியாழக்கிழமை தான். இது வந்து சின்ன இன்ட்ரோடக்ஷன் இன்ட்ரோடக்ஷன் வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் புனித புனித குரு பூர்ணிமா விழாவை பற்றி அறிந்து கொள்வோம். இது நாம் வாழும் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான நாளாகும். அதாவது வியாழக்கிழமை நம்ம வாழ போகிற வாழ்க்கையே பிரம்மாண்டமான வாழ்க்கையாக இருக்க போது. ஒருத்தர் பார்க்குறீங்க, அவங்க ஒரு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஓம் சாய்ராம்னு. அது வந்து ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாபாவுக்கு வந்து வியாழக்கிழமைலாம் ஸ்பெஷல் இருந்தாலும் குரு பூர்ணிமா விழா அப்படின்னா என்னங்கிறத தான் நம்ம இந்த லைவ்ல பார்க்க போகிறோம். ஆறு பேர், வெரி குட், வாங்க வாங்க எல்லாரும் ஒரு லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஓகே, பார்த்துட்டு நம்ம ஃபுல்லாக கேட்கலாம். சரியா? குரு பூர்ணிமா விழா என்றால் என்ன? குரு என்றால் அறிவை அளிக்கக்கூடிய ஒளி, பூர்ணிமா என்றால் பூரண சந்திரன் நிறைந்த தினம். அதாவது குரு என்றால் வியாழக்கிழமை, பூர்ணமா என்றால் பூரண சந்திரன் நிறைந்த தினம். அதாவது சந்திரன் முழுக்க அன்னைக்கு தான், அந்த நாள் தான் நிறையா ஃபுல்லாக இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க.
இன்று நாளில் நாம் நம்மை வழிநடத்தும் ஆசிரியர்களையும் ஆன்மீக குருமார்களையும் நமது வாழ்வில் ஒளிகாட்டிய முன்னோர்களையும் நினைத்து நன்றியுடன் வணங்குவோம். அதாவது அந்த நாள் வியாழக்கிழமை அன்று என்னென்னலாம் செய்யலாங்கிறத பற்றி நம்ம இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கோம். இருபத்தி மூணு பேர் இருபத்தி மூணு பேர் ஒரு லைக் போட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ம மிக்க மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த நாளில் நாம் நம்மை வழிநடத்தும் ஆசிரியர்கள், அதாவது ஒரு சில பேர் இங்கே மூத்தவர்கள் இருப்பீங்கள்ல, உங்களுக்கு முன்னா உங்களுக்கு ஒரு சில காலகட்டத்தில் நிறையா பேர் ஸ்கூலுக்கு போயிருப்பீங்க. அந்த ஸ்கூலில் ஆசிரியர்கள்லாம் நடத்தியிருப்பாங்க. அவங்க ஆன்மீக குருமார்கள், அதாவது சித்தர், இந்த மாதிரி நிறையா பேர். அதே மாதிரி வந்து நமது வாழ்வில் ஒளிகாட்டிய முன்னோர்கள், அதாவது உங்களுக்குன்னு ஒரு ரோல் மாடலாக ஒரு முன்னோர்கள் இருப்பாங்களா, பாட்டியாக இருக்கட்டும், தாத்தாவாக இருக்கட்டும், அவங்க மூத்தவர்கள் யாராக இருக்கட்டும், அவங்களெல்லாம் நினச்சி பார்த்து அன்னைக்கு நம்ம வந்து நன்றி சொல்லும் நாள் தான் குரு பூர்ணிமா விழா. குரு என்றால் ஆசிரியர், குரு என்றால் பாபா, குரு என்றால் வியாழக்கிழமை, குருவார் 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 வியாழக்கிழமை குரு குருவார் தினம். குருவார் தினம் அன்று பாபாவுக்கு விசேஷமான நிறையா நிகழ்ச்சிகள் நடக்க உள்ளது. அந்த நிகழ்ச்சிகளில் ஒன்று தான் குரு பூர்ணிமா விழா. சரிங்களா? இந்த குரு பூர்ணிமா விழாவை பற்றி நான் சொல்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு கதையோடு ஆரம்பிக்கிறேன். பார்க்குறவங்க மறக்காமல் லைக் மட்டும் பண்ணிட்டு பாருங்க கைஸ். இருபத்தி ஏழு பேர் பார்க்குறீங்க, பார்த்துக்கொள்ளுங்கள். சாய்பாபா கூறியுள்ளார்கள், நான் ஒரு சாதாரண மனிதன் அல்ல, நான் குருவின் சித்திரமே. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் அவர் வந்து ஒரு சாதாரண மனிதன் அல்ல, அவரே ஒரு குருவோட சித்திரம், அதாவது அவரோட உருவம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. குருவோட உருவம் தான் நான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. சாய்பாபா தம் வாழ்க்கையில் அன்பும் தியாகமும் வழிகாட்டுதலுக்கும் நமக்கு கற்று கற்றுக் கொடுத்தவர். அவரை ஒரு உண்மையான குருவாக நாம் போற்ற வேண்டும். அதாவது சாய்பாபா வந்து அவரோட வாழ்க்கையில அன்பு செஞ்சிருக்காரு, தியாகம் செஞ்சிருக்காரு, வழிகாட்டுதலும் நமக்கு கற்றுக் கொடுத்தவர். அவரை ஒரு உண்மையான குருவாக நாம் போற்ற வேண்டும். இந்த நாளின் சிறப்பு, குரு பூர்ணிமா அன்னைக்கு என்னெல்லாம் செய்யணுன்றதை நல்லா கேட்டுக்கொள்ளுங்கள். குருக்களுக்கு நன்றி கூற வேண்டும். அதாவது குரு, அதாவது உங்களை, அதான் முன்னாடி சொன்னேன்ல, உங்களோட மூத்தவர்கள் எல்லோருக்கும் நன்றி செலுத்துங்கள், அவர்களின் ஆசீர்வாதம் பெற வேண்டும். அதாவது உங்களோட மூத்தவர்கள்ட்டேருந்து அவரோட அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸை நமஸ்காரம் பண்ணி வாங்கிக்கோங்க. தவம், ஜபம், தியானம், தவம், ஜபம், ஞானம் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் இருக்கணும். சரியா? தவம், ஜபம், ஞா தியானம் செய்வது சிறந்தது. அதாவது அன்னைக்கு வந்து நீங்கள் தவம் செய்யலாம், பாபாவோட ஜபம், அதாவது ஓம் சாய்ராம் ஸ்ரீ சாய்ராம் ஜெய் சாய்ராம் ஜெய் ஜெய் சாய்ராம், இல்லை ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய் சாய், அந்த மாதிரி ஏதாவது சொல்லலாம். தியானம் பண்ணலாம், அமைதியாக உட்காந்து சாமி முன்னாடி உட்காந்து தியானம் பண்ணலாம். சாய்பாபா கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். கரெக்டு. சாய்பாபா கோவிலில் வந்து சிறப்பு பூஜைனா என்னென்ன பூஜை நடக்கும்னா, அன்னைக்கு வந்து பல்லக்கு ஊர்வலம் கூட்டிகிட்டு போவாங்க.
பல்லக்கு ஊர்வலம், அன்னதானம், மகா அன்னதானம், மகா நைவேத்தியம். அன்று பாபாவுக்கு நிறைய சலுகைகள் நிறைய. அன்று தான் பாபா என்றென்றும் புத்துணர்ச்சியுடன் மிக்க மகிழ்ச்சியாக அவர் விழாவில் வெகு விமர்சையாக செயல்படுவார். அதை நம்மளே கண் குளிர பார்க்கலாம். சரிங்களா? இந்த இந்த வாரம் நான் போனேன்னா கண்டிப்பாக வியாழக்கிழமை உங்களுக்கு லைவ்ல காட்டுறேன். சரியா? சாய்பாபா கோவில்களில் சிறப்பு பூஜைகள் சொல்லியாச்சு. பக்தர்கள் சாய்பாபாவை சத்குரு என அழைத்து வழிபடுவார்கள். பக்தர்கள் சாய்பாபாவை சத்குரு என்று என அழைத்து வழிபடுவார்கள். ஆமாம், சத்குருன்னு தான் பாபாவை கூப்பிடுவாங்க. எப்படி கொண்டாடுவது? பாபாவின் படத்திற்கு மலர் தூவி தீபம் ஏற்றுங்கள். அதாவது உங்கள் வீட்டில் பாபாவோட படம் வந்துச்சுன்னா பாபாவுக்கு மாலை போட்டு பூவால் அர்ச்சனை பண்ணி பாபாவுக்கு விளக்கேற்றி பாபாவை வேண்டிக்கோங்க. ஓம் ஸ்ரீ சாய்நாத்தாய நமக என நூற்றி எட்டு முறை ஜபியுங்கள். அதாவது நூற்றி எட்டு தடவை ஓம் ஸ்ரீ சாய்நாத்தாய நமகன்னு சொல்லி எழுதுங்க. இல்லைன்னா உங்களால் முடிஞ்சால் சொல்லுங்க. சாய்பாபாவின் அருள் கதைகள் வாசிக்கலாம். சாய்பாபாவோட சச்சரிதம், ஸ்ரவண மஞ்சரி, இந்த மாதிரி சாய்பாபா பிடிச்சது எல்லாமே சச்சரித பாராயணம் பண்ணுங்க. உங்களால் எவ்வளோ சச்சரிதம் படிக்க முடியுமோ அன்றைக்கி படிக்கலாம். ஏழைகள், முதியோர்கள், குழந்தைகளுக்கு உதவுங்கள். அதாவது உங்களால் ஏழைகளுக்கு பணம், ஏழைகளுக்கு படிக்க முடியாத குழந்தைங்களுக்கு காசு கொடுக்கலாம், பணமாகவோ அல்லது ஏதாவது செய்யலாம். முதியோர்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க, இல்லைன்னா அவங்களுக்கு தேவையானதை கொஞ்சம் வாங்கி கொடுங்க. தியானம்னா நான் என் குருவை நம்புகிறேன். அதாவது நீங்கள் உங்கள் குருவை நம்புகிறீர்கள் என்றால் நம் உள்ளத்தில் ஒரு நிமிடம் கண்ணை மூடி சாய்பாபாவை நினைத்து என் வாழ்வை வழிநடத்தும் என் குருவே என்னை சீராக வழிபடுத்து என வேண்டிக் கொள்வோம். அதாவது சீராக வழிபடுத்தணும்னு சொல்லி நம்ம பாபாட்ட வேண்டிக்கணும். முடிவுரை: குரு பூர்ணிமா என்பது வெறும் விழா அல்ல, இது நம்மை மாற்றும் ஒரு அனுபவ நாள். அதாவது வியாழக்கிழமை வந்து வருது இல்லையா குரு பூர்ணிமா விழா, அது வந்து வெறும் விழா அல்ல, நம்மளை மாற்றும் ஒரு நாள் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நம் மனதை கவரும், நம்மை சுயமாக வளர்க்கும் ஒரு தெய்வீக நாள். அதாவது நம்மளோட மனசை ஈர்க்கிறது, நம்மை சுயமாக வளர்க்கும். அதாவது நம்ம சுயமாக சிந்திக்கிற அளவுக்கு ஒரு தெய்வீக நாள்ன்றதை தான் அன்னைக்கு குரு பூர்ணிமா விழா அன்னைக்கு சொல்கிறாங்க. சாய்பாபாவின் அருள் உங் என்றும் உங்களோடு இருக்க வாழ்த்துகிறேன். ஓம் ஸ்ரீ சாய்நாத்தாய நமஹ. சரிங்களா? இதுதான் சாய்பாபாவோட மகத்துவமான தினம் அன்று. அதாவது இப்போ நம்ம வந்து ஜென்ரலாக பேசுவோமா, அன்னைக்கு என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஷிரடியில் வந்து புதன், வியாழன், வெள்ளி, சரியா, மூணு நாள் குரு பூர்ணிமாவில் கொண்டாடுறாங்க. நம்ம தென் ஷிரடி பாபா கோவிலில் வியாழக்கிழமை அன்று வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது குரு பூர்ணிமா விழா, சரிங்களா? அந்த ஃபோட்டோஸு வீடியோஸு எல்லாமே நம்ம நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். மறக்காமல் முடிஞ்சால் லைவில் காமிக்க சான்ஸ் இருந்தால் ட்ரை பண்ணுறேன். இல்லைன்னா உங்களுக்கு ஷார்ட்ஸ் மூலியமாகவோ இல்லை வீடியோ மூலியமாகவோ உங்களுக்கு நான் சொல்கிறேன். தயவு செஞ்சு இதை யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ஒரு சில பேர் குரு பூர்ணிமா விழா பற்றி தெரியாது, அவங்களுக்கெல்லாம் இதை போய் சேரணும், பாபாவோட அருள் இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் அந்த லைவை போட்டேன். அதனால் லைவில் கலந்துக்கிட்டவங்க எல்லோருக்கும் மிக்க மனமார்ந்த வாழ்த்துக்கள். சரி, அந்த லைவை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க ஒரு லைக் போட்டுட்டு உங்களது சந்தேகங்களை கேளுங்கள், பயப்படாமல் கேளுங்க. நான் வந்து இன்னொரு சேனல் வச்சுருக்கேன், அது வந்து கேமிங் சேனல், சரியா? அந்த கேமிங் சேனலில் கேரம் போர்டை பற்றி தான் விளாடுவேன். உங்களுக்கு யாராவது அந்த சேனல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேனலோட லிங்க்கோட நேம் சொல்கிறேன், அதில் போய் சப்ஸ்கிரைப் மட்டும் தயவு செஞ்சு. இதுக்கு எப்படி நீங்கள் ஐம்பது சப்ஸ்கிரைபர் வரதுக்கு ஹெல்ப் பண்ணீங்களோ அதே மாதிரி அந்த சேனல்லையும் போய் ஒரு சப்ஸ்கிரைபை மட்டும் தட்டி விடுங்க. யாருக்காவது கேரம் போர்டு விளாட தெரியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கேரம் போர்டு டிஸ்க்கு பூலுன்ற கேமை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்களோட ஐடியை மட்டும் எனக்கு கமெண்டில் அந் அதில் வந்து நான் வீடியோஸ் போட்டிருக்கேன் இன்றைக்கி, அதனால் அதுலேயும் போய் பாருங்கள் அந்த வீடியோஸு. அந்த வீடியோ அந்த சேனலோட பேர் வந்து கிங் வருண் கேமிங் சேனல்னு சொல்லி போடுங்க, அதில் வந்து வரும். கேமிங் சேனலில் நம்ம கேரம் போர்டு தான் வரும். அதை போய் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த சேனலோட லிங்க் வேணாலும் நான் வந்து இந்த லைவ் முடிச்சுட்டு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். மீண்டும் அடுத்த லைவில் நாம் சந்திக்கும் வரை, அதுவரை உங்களிடமிருந்தும் பாபாவிடமிருந்தும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம். நீங்கள் தொடர்ந்து தொடர்ந்து நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணணுங்கிறத நான் மனமார்ந்த பிரார்த்தனை செய்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம நாளை காலையோ அல்லது இரவோ நாளை மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். நன்றி, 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 நன்றி.